ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்து நாமத்தினால் HOUSE OF PRAYER யூடியூப்களாக இணைந்து கொள்கிற யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், நம்பத்தக்கவர், சதாகாலம் என்னோடு உங்களோடு கூட இருந்து நடத்தி செல்கிற நல்ல ஆண்டவரை நானும் நீங்கள் இரட்சகராய் பெற்றிருக்கிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாட்களிலே கடந்த காலங்கள் முதல் கொண்டு கர்த்தர் எங்களுடைய வாழ்க்கையிலே எவ்வளோ நன்மைகளை செய்திருக்கிறார், நன்மையான ஈவுகளை கொடுத்திருக்கிறார், நன்மையான ஆசீர்வாதங்களை தந்திருக்கிறார், நன்மையான சுகத்தின் விடுதலையை தந்திருக்கிறார். இன்றைக்கு அநேக தேவ பிள்ளைகள் கர்த்தர் செய்த நன்மைகளை நாம் மறந்து போனோம். எங்களுடைய வாழ்க்கையை நாம் பின்னிட்டு பார்ப்போம் இருந்தால் எவ்வளவு பாடுகள், எவ்வளவு உபத்திரவங்கள், எவ்வளவு வியாகுலங்கள், எவ்வளவு கண்ணீர்கள், எத்தனை நாட்கள் நாங்கள் பட்டினியோடு இருந்த காலங்கள். ஆனால் என் தேவனை நாம் அறிந்து கொண்ட காலம் முதல் கொண்டு இந்த நாள் வரைக்கும் எந்த ஒரு நன்மையும் குறைந்து வாதபடி கர்த்தர் எங்களை ஆசீர்வதித்திருக்கிறார், உயர்த்தி இருக்கிறார், அநேக தேவைகளை சந்தித்திருக்கிறார், அநேகங்களுக்கு எங்களை உங்களை ஆசீர்வாதமாக வைத்திருக்கிறார். இந்த தேசத்தை நான் ஏழ்மையோடு இருந்த எங்களை அநேக தேசங்களுக்குள்ளாய் கொண்டு போய் ஆசீர்வாதமாக வைத்திருக்கிறார். எனவே எங்களுடைய வாழ்க்கையிலே நாம் என்ன செய்கிறோம்னு சொன்னால் கர்த்தர் செய்த நன்மைகளை மறந்து விட்டோம். இது தேவனுடைய இருதயத்தில் இருக்கிறதான ஒரு ஏக்கம். எனவேதான் நூற்றி மூன்றாம் சங்கீதத்திலே சங்கீதக்காரன் நூற்றி மூன்றாம் சங்கீதம் இரண்டாம் வசனம் மூன்றாம் வசனம் சொல்லுகிறார், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. அது சொல்லுகிறேன், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, ஆண்டவர் செய்த சகல உபகாரங்களையும் நீங்கள் மறந்து போகாதீங்கள். எனவே என் ஆண்டவர் செய்த சகல உபகாரங்களை நாம் எத்தனை பேர் நினைத்து பார்க்கிறோம்? பிரியமான தேவ பிள்ளைகளே, நான் முதல் சொன்னது போல எங்களுடைய கடந்த கால வாழ்க்கையிலே நாம் எத்தனை நாட்கள் பசியாய் இருந்த நாட்கள் உண்டு, நாம் எத்தனை நாட்கள் வஸ்திரம் உடுப்பு இல்லாமல் நாங்கள் இருந்த நாட்கள் உண்டு, எத்தனை நாட்கள் நாங்கள் ஏழ்மையோடு வறுமையோடு மற்ற ஜனங்களாக உதாசீனப்படுத்த நாட்கள் உண்டு. நாம் எத்தனை நாட்களாக எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களுக்கு இந்த இலக்கு ஆசீர்வாதம் கிடைக்காதா, எங்களுடைய வாழ்க்கையிலே செழிப்பு வராதா, எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் நிம்மதியாக இருக்க மாட்டோமா, மற்ற ஜனங்களைப் போல் ஆசீர்வாதம் இருக்க மாட்டோமா என்று ஏங்கிக் கொண்டிருந்த என்னுடைய வாழ்க்கை உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் மாபெரும் மாற்றத்தை கொடுத்து நாங்கள் எண்ணி முடியாத அதிசயங்களை செய்து கர்த்தர் எங்களை ஆசீர்வதித்து வைத்திருக்கிறார். எனவே இன்னைக்கு இந்த நாளிலே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு யாரா இருந்தாலும் நீங்கள் எத்தனை பேர் கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை நினைத்து பார்க்கிறீர்கள்? இதை பாருங்க, நாங்கள் கடந்து வந்த வழிகளை மறந்து போகணும். இஸ்ரவேல் ஜனங்கள் அப்படித்தான் ஆண்டவர் வனாந்திரத்தில் அந்த ஜனங்களை நடத்தினார். எகிப்தின் அடிமைத்தனத்தில் அந்த ஜனங்களை வெளியிலே கொண்டு வந்தார். அற்புதமான முறையிலே நடத்தி கொண்டார். இன்றைக்கு வெட்டாத துறவுகளை கொடுத்தார். இன்றைக்கு அவர் விதைக்காத ஆசீர்வாதங்களை கொடுத்தார். ஆனால் அவர்கள் தேவன் செய்த நன்மைகளை அவர்கள் மறந்து போனார்கள். எனவே அதே அதே போல இன்றைக்கு இருக்கிற தேவ பிள்ளைகளாகிய நானும் நீங்களும் கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறந்து போனோம். இன்றைக்கு ஆண்டவர் எங்களுடைய வாழ்க்கையில தந்த உயர்வுகளை, இன்றைக்கு உயர்வுகளா இருக்கலாம், செழிப்புகளா இருக்கலாம், நன்மைகளா இருக்கலாம், இன்றைக்கு எல்லாவற்றையும் கடவுள் நமக்கு தந்திருக்கிறார். ஆனால் நம்முடைய கர்த்தரை மறந்த ஒரு வாழ்க்கை, கர்த்தர் செய்த நன்மைகளை மறந்த ஒரு வாழ்க்கை, கர்த்தர் செய்த உபகாரங்களை மறந்த ஒரு வாழ்க்கை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு தெரியுமா, கர்த்தர் கொடுத்தார். இந்த இந்த நாட்களிலே கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே அநேகம் உண்டு. ஆனால் கொடுத்த கர்த்தருக்கு எடுக்க தெரியும்.
கவனமாய் கவனமாய் இந்த பகுதியை நீங்கள் தியானித்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் இன்றைக்கு கொடுத்தது என்னை ஆண்டவர் வாழ்க்கை எடுக்க ஆண்டவர் முடியாதும் இல்லை, ஆனால் அவருடைய கிருபை இருக்கிறதுனால் இன்றைக்கு நாங்கள் இன்றைக்கு ஆசீர்வாதமாய் இருக்கிறோம். எனவே இந்த காரியத்தை குறித்து இந்த சத்தத்தை கேட்டுக்கிற யாராயிருந்தாலும் நாங்கள் எச்சரிப்பை உள்ளவர்களாய் வாழ தேவன் விரும்புகிறார். அவர் செய்த சகல உபகாரங்களை மறந்து போகாதீங்க. எவ்வளவோ நன்மைகள் செய்தார். நீங்க எங்களுடைய வாழ்க்கையில நன்மையானது தன் வீடு வாசல் இல்லாத ஜனங்களுக்கு வீடு வாசலை கொடுத்தார். தொழிலற்ற ஜனங்களுக்கு தொழில் வளங்களை கொடுத்தார். நீங்கள் பிரயாணத்துக்காக ஏங்கி கொண்டு உங்களுக்கு வெளிநாட்டு பிரயாணங்களை வாய்க்க பண்ணினார். பிள்ளைகள் இல்லாத போது ஜெபித்த போது பிள்ளைகளை கட்டளையிட்டார். இன்னைக்கு ஒரு நேர சாப்பாட்டுக்கு அலைந்து இருந்த எங்களை இன்னைக்கு அநேகங்களை போஷிக்கும்படி உதவி செய்து ஆசீர்வதித்து இருக்கிறார். இன்னைக்கு எத்தனை பேர் அதை மறந்து வாழுகிறோம்? இது இந்த நாட்களிலே அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதபடி அவர் எச்சரிக்கையாய் இருக்க விரும்புகிறார். அதனால் தான் மூன்றாம் வசனம் இப்படியா சொல்லுது, அவர் உங்கள் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உங்கள் நோய்களை எல்லாம் குணமாக்கினார். யோசிச்சு பாருங்க, நாங்கள் அக்கிரமங்கள் செய்தோம், நாங்கள் பாவம் நிறைந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்தோம், பாவத்திலும் சாபத்திலும் இருந்து கொண்டிருந்த எங்களுடைய வாழ்க்கையை மாற்றி எங்கள் அக்கிரமங்களை மன்னித்து அவர்களை நோய்களை குணமாக்கி அழிவிலிருந்து எங்களை மீட்டுக் கொண்ட கடவுளை மறந்து போனோம். இக்காலத்தினுடைய தேவைகளுக்காக, இக்காலத்தின் ஆசீர்வாதங்களுக்காக, இக்காலத்தின் சந்தோஷத்துக்காக தேவன் செய்த நன்மைகளை மறந்து போய் இன்றைக்கு வாழுகிற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்ட யாராயிருந்தாலும் இந்த நாட்கள் இங்க எச்சரிக்கையோடு தேவன் வாழ விரும்புகிறார். அவர் செய்த சகல உபகாரங்களை நினைத்து பாருங்க. ஆண்டவர் கொடுத்தவர் எங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு ஆசீர்வாதங்களை கொடுத்தார், எவ்வளவு செழிப்பைகளை கொடுத்தார், நன்மைகளை கொடுத்தார், நன்மையான ஈவுகளை கொடுத்தார். இன்றைக்கு தள்ளப்பட்ட எங்களை, உதாசீனமாய் உதாசீனப்படுத்தப்பட்ட எங்களை, என்று ஒன்றுக்கும் தகுதியில்லாத எங்களை அழைத்து ஆசீர்வதித்து இவ்வளவு மேன்மைகளை கொடுத்திருக்கிறாரே. எத்தனை பேர் அதை மறந்து இன்றைக்கு வாழ்கை வாழ்கிறோம். இன்றைக்கு நான் உயர்ந்த இடத்தில் இருக்கலாம், இன்றைக்கு நான் ஆசீர்வாதமாய் இருக்கலாம், இன்றைக்கு நான் செழிப்போடு இருக்கலாம், நான் ஏதோ ஒரு தேசத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இத்தனையும் எனக்கு கடவுள் கொண்ட ஈவு என்பதை மறந்து விடாதீர்கள். கடவுள் கொடுத்த கிருபை என்பதை மறந்து போகாதீர்கள். எத்தனையோ நாட்கள் வாழ்க்கையில் அந்த கதறினங்களுக்கு நல்ல வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார். இந்த பிள்ளைகள் அந்த கதறின பிள்ளைகளை கொடுத்திருக்கிறார். வீடு வாசல் இல்லாமல் வாழ்ந்த எங்களுக்கு நல்ல வீடு, நல்ல நிலங்களை கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு மறந்து போனோம் பிரியமானவர்களே, மறந்து போனோம். இன்னைக்கு அதை குறித்து நாங்கள் வெட்கப்பட வேண்டும், அதை குறித்து நாங்கள் துக்கப்பட வேண்டும். ஏனென்றால் ஆண்டவர் செய்த நன்மைகளை நினைத்து பாருங்க. எங்களுடைய வாழ்க்கையிலே பாவம் இருந்தது, எங்களுடைய வாழ்க்கையிலே சாபம் இருந்தது, பாவ வாழ்க்கையில் ஒளியான சேற்றிலே கிடந்தோம். இன்னைக்கு அவர் தன் இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரித்து ஒரு புதிய வாழ்க்கையை, புதிய கிருபையை, புதிய ஆசீர்வாதத்தை எனக்கு உங்களுக்கு தந்திருக்கிறார். அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதீர்கள் பிரியமானவர்களே. அதைத்தான் உபாகம புத்தகம் ஆறாம் அதிகாரம் பதினோராம் வசனம் பன்னிரெண்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அவர் வெட்டாத துறவை நமக்கு கொடுத்தார். இன்னைக்கு பாருங்க, நாங்கள் விளை இன்னைக்கு ஆண்டவர் நாங்கள் பிரயாசப்படாத இடங்களில் ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கிறார். அதனால் தான் சொல்கிறார், உன் தேவனை மறவாதபடி எச்சரிக்கையாய் என்று. உபாகம புத்தகம் ஆறாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்திலே ஆண்டவர் எச்சரிக்கை கொடுத்திருக்கிறார். உன் தேவனை மறவாதபடி எச்சரிக்கையாய் இருங்க. கர்த்தர் செய்த நன்மைகளை மறவாதபடி எச்சரிக்கையாய் இருங்க. என் தேவன் கொடுத்தவர், எனக்கு நிறைவை கொடுத்தவர், எல்லாவற்றிலும் மேன்மைகளை கொடுத்தவர் என்ற எண்ணம் எண்ணமும் உணர்வும் ஒவ்வொரு தேவ பிள்ளைகள் இருக்கணும் பிரியமானவர்களே. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையை ஆராய்ந்து பாருங்கள். கடந்த காலங்களை நினைத்து பாருங்கள். எத்தனை நாட்கள் நாங்கள் பசியோடு இருந்திருக்கிறோம், எத்தனை நாட்கள் நல்ல உடுப்பு இல்லாமல் இருந்திருக்கிறோம், எத்தனை நாட்கள் எங்களுக்கு வாழ வழி இல்லாமல் நல்ல வீடு வாசல் இல்லாமல் இருந்திருக்கிறோம், எத்தனை வாழ்க்கையில உதாசனங்களாய் உதாசனப்படுத்தவர்களாய் இருந்திருக்கிறோம். இன்றைக்கு ஆண்டவர் உயர்த்தி இருக்கிறாரே, இன்றைக்கு எங்களை ஆசீர்வதித்து இருக்கிறாரே, இன்றைக்கு மேன்மைகளை கொடுத்திருக்கிறாரே, இன்றைக்கு நன்மைகளை கொடுத்திருக்கிறாரே, கனமான ஊழியத்தை கொடுத்திருக்கிறாரே, திரளான சபைகளை கொடுத்திருக்கிறாரே, திரளான ஆத்துமாக்களை கொடுத்திருக்கிறாரே, அநேக தேசங்களில் எங்களை கொண்டு போய் நிறுத்தி அற்புதமாய் வழி நடத்துகிறாரே. அதை நினைத்து அவருக்கு ஒவ்வொரு நாளும் நாங்கள் நன்றி சொல்ல கடனாளிகளாய் இருக்கிறோம். அதனால் தான் சங்கீதக்காரன் சொல்கிறார், அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறந்து போகாதீங்க. இன்னைக்கு மறக்கிற உள்ளமிரவுளா இருந்தால் தேவன் எங்களை மறந்து போகிற சந்தர்ப்பம் வரும். எனவே இந்த நாட்கள் எச்சரிக்கையாயிருங்கள். கர்த்தர் என்னை உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். ஆண்டவருக்கு நாங்கள் சாட்சிகளாய் வாழணும். இன்னைக்கு ஆண்டவர் ஏழைகளுக்கு இரங்குறவர்களாய் மாறணும். பசியோடு பட்டினோடு இருக்க ஜனங்களுக்கு கொடுக்கிற உள்ளவங்களோடாய் மாறும்போதுதான் கர்த்தர் எங்கள் வாழ்க்கையிலே மேன்மைகளை கொடுத்து ஆசீர்வதிப்பார். என்னோடு கூட ஆண்டவரை இன்றைக்கு எத்தனை பேர் நாம் மறந்து இருக்கிறோம்? ஆண்டவர் செய்த நன்மைகளை எத்தனை பேர் மறந்து இருக்கிறோம்? இன்றைக்கு நீங்க அநேக தேசங்களில் இருக்கலாம். நாங்கள் இந்த தேசத்துல அந்த தேசங்கள் போய் பாடுகள் பட்டு இருப்போம். ஒருவேளை நான் நினைத்து கூட பார்க்க முடியாத அதிசயங்களை உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்திருக்கிறார். உங்களுடைய குடும்பத்திலே கர்த்தர் செய்திருக்கிறார். உங்களுடைய எதிர்காலங்களில் செய்திருக்கிறார். அது உங்களுடைய திருமண காரியமா இருக்கலாம், உங்கள் வெளிநாட்டு பிரயாணங்களா இருக்கலாம், ஒருவேளை உங்கள் உழைப்பா இருக்கலாம், உங்கள் முயற்சிகளா இருக்கலாம். எல்லாவற்றும் உயர்த்தின கர்த்தர் இனி உயர்த்த வல்லவராய் இருக்கிறார். அவர் செய்த நன்மைகளை நினைத்து நான் ஒவ்வொரு நாளும் அவருக்கு நன்றி சொல்லுகிற போது அந்த நன்மைகளின் அதிகமாக எங்களை தேடி வரும். என்னோடு கூட தேவனை நோக்கி பார்ப்போம். நீங்க எத்தனை பேர் கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறந்து வாழுகிறீர்கள்? நான் எனக்கு எல்லாம் இருக்குது, எனக்கு பணம் இருக்குது, எனக்கு உயர்வு இருக்கு, எனக்கு செழிப்பு இருக்கு, எனக்கு குடும்பம் இருக்கு, எனக்கு பிள்ளைகள் இருக்கின்ற ஒரு விதமான நாங்கள் வித்தியாசமான ஒரு விதமான ஒரு பெருமையோடு கூட வாழ்களா இருந்தால் இன்றைக்கு மனம் திரும்படும். இன்னைக்கு ஆண்டவர் சமூகத்தில் ஆண்டவர் சமூகத்தை தாழ்த்தி சொல்லுவோம், ஆண்டவரே எல்லாம் நீங்க எனக்கு தந்த ஈவப்பா, எல்லாம் நீங்க தந்த கிருபை அப்பா, அதனால் தான் இன்றைக்கு நான் இந்த இடத்துல வாழுகிறேன்னு சொல்லி ஒரு விஷயனோடு கூட மனம் திரும்புதலோடு கூட தேவனை நோக்கி பாருங்க. இன்னும் அதிகமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எனவே ஆண் கண்களை மூடி தேவ சமூகத்திலே நாங்கள் எல்லாரும் அவரை நோக்கி ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்த நிறைந்த ஆண்டவரே, நீங்கள் செய்த சகல உபகாரங்களையும் ஒரு மறந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களாய் நாங்கள் இருக்கிறோம் ஐயா. எத்தனையோ நன்மைகளை எங்களுடைய வாழ்க்கையில செய்திருக்கிறீங்க ஆண்டவரே. பசியோடு பட்டினியோடு வேதனையோடு ஒரு நேரம் ஆண்டவர் ஆகாரம் இல்லாமல் உடுப்பு இல்லாமல் ஆண்டவரே நல்ல இடம் இல்லாமல் படுக்க இடங்கள் இல்லாமல் அலைந்திருந்த எங்க வாழ்க்கையிலே ஆண்டவரே அநேக ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கிறீங்க ஆண்டவரே. இந்த நாட்கள் இந்த நாடிலே நாங்கள் வேதனையோடு இருந்த நாட்களிலும் மாத்தி அநேக தேசங்களை எங்களை கொண்டு போய் ஆசீர்வாதம் வைத்திருக்கிறீங்க. எத்தனையோ நன்மைகள் கர்த்தாவே எங்களை செய்திருக்கிறீங்க. அநேகங்களுக்கு குடும்பம் இல்லாத போதும், அநேக வாழ்க்கையில திருமண காரியம் இல்லாத போதும் எங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுத்து நல்ல பிள்ளைகளை கொடுத்து எங்களை ஆசீர்வதித்திருக்கிறீரே. இது எல்லாம் மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்பா. ஒரு விஷயங்களை மன்னித்து மனமிறங்கி கர்த்தாவே நாங்கள் உங்களை மறந்த நிலைகளை மறந்து உணர்ந்த ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே மனம் திரும்புகிறோம். ஒரு விஷயங்களுக்காக மனம் திரும்புங்க ஆண்டவரே. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்ட யாரா இருந்தாலும் ஆண்டவரே நீங்கள் செய்த நன்மைகளை மறந்த ஒரு வாழ்க்கை வாழ்வுகளா இருந்தால் இன்றைக்கு ஒரு மனம் திரும்புதலை கொடுத்து ஒரு உணர்வுள்ள இருதயத்தை கொடுத்து உம்மை தேடுகிற உள்ளத்தை கொடுத்து ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாட்டின் சத்தத்தை கேட்கிற யாருடைய வாழ்க்கையிலும் ஒரு மாற்றத்தை கொடுப்பீராக ஆண்டவரே. நீங்கள் செய்த சகல உபகாரம் நினைத்து வாழத்தக்கதாய் எங்களுக்கு நீ கிருபை பாராட்டும்படியாய் ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்துவின் திருக்கரத்தில் ஒப்புவித்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை இன்னும் அதிகமாய் ஆசீர்வதிப்பார், அதிகமாக உயர்த்துவார். ஆனால் நானும் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே காரியம், அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதபடி நானும் நீங்களும் தேவனுக்கு எங்கள் முன்பாய் எங்களை தாழ்த்தி வாழுகிற போது கர்த்தர் கிருபையை ஆசீர்வதிப்பார். God bless you. கர்த்தரை நம்புங்கள், பிழைப்பீர்கள்.